Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி கன்னியாகுமரி விலாகோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போட்டில் போகிறதுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். விவேகானந்தர் பாறைக்கு போகிறதுக்கு போட்டில் தான் நம்ம போகணும். அதுக்கு இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்கணும். பெர் ஹெட்டுக்கு 75 ருபீஸ், ஒரு ஆளுக்கு 75 ரூபாங்க. டிக்கெட் வாங்கிட்டு இந்த மாதிரி நம்ம வெயிட்டிங் ஹாலில் நம்ம கூட்டத்தை பொறுத்து நம்ம வெயிட் பண்ணலாம். இல்லை கூட்டம் இல்லைன்னா நம்ம க்யூ மூவ் ஆகிக்கிட்டே இருக்கோம், நம்ம சீக்கிரம் போயிடலாம். இப்போ நம்ம போட்டில் ஏறுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். காலையில் 8 மணிக்கெல்லாமே Boating வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. ஈவினிங் 4 o'clock வரைக்கும் இருக்கும். நீங்கள் காலையில் சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா நம்ம சீக்கிரமாகவே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். கூட்டமும் கம்மியாக இருக்கும். விவேகானந்தர் ராக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா, அங்கே விவேகானந்தர் ராக்கில் ரொம்ப வந்து வெயில் அதிகமாக இருக்குது. நீங்கள் அங்கே போகிறவங்க தண்ணியோ ஜூஸோ கையில் எடுத்துக்கோங்க. போட்டில் ஏறியாச்சுங்க. போட்டில் ஏறி போயிட்டுருக்கோம். வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. போட்டில் ரொம்ப சேஃபாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப பக்கம்தான் நமக்கு. கரையிலேருந்து விவேகானந்தர் ராக்குக்கு போகக்கூடிய தூரம் வந்து ரொம்ப கம்மி தாங்க. வித்தின் 5 மினிட்ஸில் நம்ம travel பண்ணிடலாம். 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை போட் வந்து போய்கிட்டே இருக்கும் விவேகானந்தர் ராக்குக்கும் கரைக்கும். நம்ம எந்த போட்டில்னாலும் நம்ம திரும்ப வந்துக்கலாம். உடனே வரணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் அந்த ராக்கில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் வரக்கூடிய போட்டில் நம்ம வந்து ஏறி வந்துடலாம் கரைக்கு. இப்போ உங்களுக்கு திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்து கிளியராக தெரியும் பாருங்கள். அங்கே ஏதோ ஒர்க் போய்கிட்டு இருக்குங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் Boating போயிருக்கீங்க, யாரெல்லாம் போனதில்லை அப்படின்றத முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். விவேகானந்தர் ராக் கிட்ட வந்தாச்சு. நீங்கள் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த போட்டிங்கை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் போயிட்டு வாங்க. விவேகானந்தர் ராக்கு வந்தாச்சுங்க. கீழே இறங்கிடலாம்.
பாருங்க, இப்போ போய்கிட்டு இருக்கோம். கீழே வந்து ஸ்லிப்பர்லாம் விடுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அங்கே நீங்கள் ஸ்லிப்பர்லாம் நீங்கள் இது பண்ணிடலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து விவேகானந்தர் 3 நாள் இருந்து மெடிடேஷன் பண்ணதாக சொல்லப்படுது. விவேகானந்தர் மண்டபத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விவேகானந்தருடைய சிலை இருக்குது. கீழே மெடிடேஷன் ஹால் இருக்குது. சுவாமி விவேகானந்தர் எழுதிய புக்ஸ் எல்லாமே கீழே வச்சுருக்காங்க, ஸ்டாலாக வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விவேகானந்தர் மண்டபத்துக்கு எதிரில் பார்த்திங்கன்னா ஒரு கோயில் மாதிரி இருக்கும். அது ஒரு மண்டபம், ஸ்ரீபாத மண்டபம்னு சொல்லுவாங்க. அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari அம்மனை நம்ம பார்வதி அம்மனாக வந்து சொல்கிறாங்க. பார்வதி அம்மன் சிவனை நோக்கி தியானம் பண்ண இடம்ங்க அது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய பாதச்சுவடு இருக்கும். அம்மனுடைய பாதச்சுவடு அந்த மண்டபத்தில் இருக்குங்க. அங்கே எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே சுற்றி கடல் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே வர்ற எல்லாருமே ஃபோட்டோஸ் தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இங்கே வியூ வந்து. அவ்வளோதாங்க. நாங்கள் இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு போட்டில் கரைக்கு போயாச்சு. வேறு எங்கெல்லாம் நாங்கள் போனோம், என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.